ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி ட்ரெடிஷ்னலான ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது என்னென்னா ரவா லட்டு. அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம் வாங்க. ரவை, சர்க்கரை, முந்திரி, நெய், ஏலக்காய், இனிப்புக்கு தேவையான அளவு உப்பு, பால், இது எல்லாம் தான் தேவையான பொருட்கள். இதை செய்ய நம்ம இப்படி ஒரு தாராளமான கடாய் எடுத்திருக்கோம். வாங்க செஞ்சிடலாம். சர்க்கரையை முதல்ல நம்ம பவுடர் சுகர் பண்ணிப்போம். இந்த அளவுக்கு சுகரை பவுடர் பண்ணியிருக்கணும். இப்போ இந்த நம்ம பாலை சூடு பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த டிஷ் செய்யறதுக்கு நம்மளுக்கு பால் சுட சுட தேவைப்படும். அதனால் ரவை வறுக்கிறதுக்கு முன்னாடி பாலை நம்ம அடுப்பில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கடாயை பற்ற வச்சுக்கலாம். கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக இதில் நெய் போட்டுக்கலாம். தேவையான அளவு நெய் போட்டுக்கலாம். முந்திரி போட்டுக்கலாம். இந்த முந்திரியை நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இந்த பவுடர் சுகர் கூடவே தேவையான அளவு ஏலக்காவையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். முந்திரி வறுபட்டுருச்சு. இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை தட்டில் மாற்றிக்கலாம். முந்திரி வறுத்து எடுத்த நெய்யிலேயே நம்ம ரவையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா ரவை வறுத்து எடுத்தாதான் ரவா லட்டு நல்லாயிருக்கும். ரவை இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இது கூட நம்ம மற்ற பொருட்களெல்லாம் ஒன்று பை ஒன்னாக சேர்த்துக்கலாம்.
இதுக்கு மேலே நம்மளுக்கு அடுப்பில் தீ தேவைப்படாது. அதனால் நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்ம வச்ச பாலும் இங்கே காஞ்சி சுட சுட இருக்கு. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. கடாய் கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நம்ம விட்டுட்டு வேலை செஞ்சோன்னா கொஞ்சம் தீஞ்ச மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் கிளறி விட்டுக்கிட்டே தான் இருந்து வேலை செய்யணும். இப்போ இதில் இனிப்புக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏலக்காவை சுகரும் போட்டு அரைச்சி இந்த பவுடர் சுகரை சேர்த்துக்கலாம். மீதி இந்த பவுடர் சுகரையும் சேர்த்துக்கலாம். இது தேவையான அளவாக இருக்கும். இதுலேயே நம்ம இந்த முந்திரியும் சேர்த்துக்கலாம். இந்த பொடியாக இருக்கிற முந்திரி நம்ம லட்டு சாப்பிட சொல்ல குறுக்க வரும், அது கொஞ்சம் நல்லாவும் இருக்கும் கிறிஸ்பியாக. அதனால இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரியை நம்ம லட்டுவோட மேல்புறத்தில் வச்சு பிடிக்க கரெக்டாக இருக்கும். இதில் இந்த சூடான பாலையும் நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம லட்டு பிடிக்கிற பதம் வர வரைக்கும் இதை சேர்த்துக்கணும். ரொம்ப தண்ணியாக சேர்த்துடக்கூடாது. இது போதுமானதாக இருக்கும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கலாம். இது மேலே இந்த ஒரு முந்திரி டெக்கரேஷனுக்கு நம்ம வச்சுக்கலாம். இப்படி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சிடலாம். இப்படி இதில் இருக்கிறது எல்லாத்தையும் பிடிச்சி வச்சிருவோம்.
அவ்வளவுதான், சுவையான ரவா லட்டு தயார். இப்போ சுட சுட இதை கொஞ்சம் சாப்பிட முடியாதுங்க. ஆற வச்சுட்டு சாப்பிட்டா நல்லா சாஃப்டாகவும் ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்க. நான் 1/2 கிலோ ரவையில் செஞ்சேன். மொத்தம் எனக்கு 25 லட்டுங்க வந்திருக்கு. நீங்களும் இதை மாதிரி வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. பாய்.